Welcome to Kathai Ketkalam channel. நம்ம கண்ணதாசனோட பிள்ளை பருவத்தை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். கண்ணதாசனுக்கு பன்னிரெண்டு வயசு இருக்கும்போது இந்த கொடுமை எல்லாம் ஆரம்பமானதுன்னு குறிப்பிட்டிருக்காரு. அதுவரையில் அவர் குடும்பம் நல்லா தான் இருந்துச்சுன்னும், அவர் தந்தை கார் வச்சிருந்தாரு, குதிரை வச்சிருந்தாரு, பூரணி மாடுடன் வில்வண்டியும் வச்சிருந்தாருன்னு குறிப்பிட்ட கண்ணதாசன் அவங்க அப்பா எவ்வளவு ஒரு வசதியானவர் அப்படிங்கிறது குறிப்பிட்றதுக்கு ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறாரு. அது என்ன அப்படின்னா, காலையில் காஃபி சாப்பிட்றதுக்கு பன்னிரெண்டு மைல் தூரத்தில் உள்ள காரைக்குடிக்கு காரை எடுத்துக்கிட்டு போவாராம். ஒரு தடவை பர்மாவுக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்தால் அது தீர்ற வரைக்கும் வான வேடிக்கை நடத்திடுவார். அதாவது பழைய காலத்தில் வான வேடிக்கை அப்படின்னா இந்த குடி கூத்து கும்மாளம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இவர் காசை காலியாக்குறாரு அப்படிங்கிறத வான வேடிக்கை அப்படிங்கிறது இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் இத்தனைக்கும் நடுவே அவர் உள்ளம் முழுவதும் இரக்கம் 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 அப்படின்னு அப்பாவை விட்டு கொடுக்காமலும் பேசுகிறாப்புல. எந்த பிச்சைக்காரனையும் போன்னு துரத்தி அவர் பார்த்ததே இல்லையா. அதே மாதிரி கண்கலங்கி நிற்பவர்களுக்கு கையுதவி செய்யாமல் அனுப்பியதே இல்லையா. சந்தைக்கு போகும்போது யாருக்காவது ரெண்டு ரூபா கொடுத்து விடுவாராம். திரும்ப வந்து அவரோட தாயார்ட்ட கணக்கு சொல்லும்போது காய்கறி விலையில் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி சொல்லிடுவாராம். மீன் வேணும்னா கடைக்கெல்லாம் போய் வாங்கவே மாட்டாராம். குளத்துல யார் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் அவர் பக்கத்துலேயே போய் உட்காந்து அப்படியே உயிரோடு வாங்கிட்டு வந்துடுவாராம். அவரது சகோதரியின் திருமண விருந்துக்காக ஒரு குளத்தையே வந்து அவர் குத்தகைக்கு எடுத்தாருன்னா பார்த்துக்குங்களேன். தன்னோட தந்தையோட பெருமையை இன்னும் அவர் சொல்லிக்கிட்டே போகிறாரு. கசாப்பு கடைக்கு போனால் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிடுவாராம். கசாப்பு கடைக்கு தாமதமாக போகிறவங்க ஏதும் இல்லைங்கிறத பார்த்துட்டு கடைக்காரர்கிட்ட கேட்பாங்களாம், சாத்தப்பையன் வந்துட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அவர் செல்வந்தராகவும் இருந்திருக்காரு, குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டராகவும் இருந்திருக்காராம். அதே மாதிரி போத வஸ்துவோ இல்லை குடிப்பழக்கமோ அவருக்கு இல்லையாம். கண்ணதாசன் அவர்களோட தாயை தவிர்த்து வேற எந்த பெண்ணையும் அவங்க அப்பா ஏறெடுத்து பார்த்ததில்லைன்னு ரொம்ப பெருமையாகவே அவர் குறிப்பிட்டிருக்காரு. இவ்வளோ நல்ல மனிதராக இருக்கிற அந்த சீட்டாட்டம் போட்டு பாடாப்படுத்திடுச்சுன்னு ரொம்ப வருத்தமாகவே கண்ணதாசன் பதிவிட்டிருக்காரு. தொடர்ந்து அடுத்த பதிவில் மிச்ச கதையை படிக்கலாம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆதரவுக்கு நன்றி.